ஏ மாயா, இந்த Dress எனக்கு பிடிக்கவே இல்லை தெரியுமா? எதுக்கு இதை போட சொல்லிட்டு இவ்வளோ பெரிய ஹோட்டல் கூட்டு வந்திருக்க நீ?
ஏய், இந்த ஹோட்டலில் எல்லா ஃபுட்டும் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் தெரியுமா? அதனால தான் உன்னை அங்கே கூட்டிகிட்டு வந்தேன்.
ஆனா ஹோட்டலே பார்க்க பயங்கர பிரம்மாண்டமா தாண்டி இருக்கு. ஆனா எனக்கு ஒரு டவுட் மாயா, இங்க யாருமே இல்லை பாரு, காலியா இருக்கு. இப்போ யாருன்னா ஃபுட்டு ஆர்டர் பண்ணா நேத்து செஞ்சதை சூடு பண்ணி கொடுத்துருவாங்களோ, கெட்டு போயிருக்குமோ?
அப்படிலாம் இல்லடி, நம்ம ஆர்டர் பண்ணதுக்கு அப்புறம் சூடாக சமைச்சு கொடுப்பாங்க. இன்னொன்று, நீ கெட்டு போனதுன்னு சொன்னல, எனக்கு ஒரு முக்கியமான நியூஸ் ஞாபகம் வந்துருச்சுடி.
ஐயோ மாயா, எதுவும் சொல்லாத மாயா, இது சாப்பாட்டு விஷயம்.
ஏய், நான் சொல்றதை கேளுடி ஒரு நிமிஷம். U A E-ல இருபத்தி அஞ்சு வருஷம் ஆனாலும் கெடாத மாதிரி ஒரு சாப்பாட்டை கண்டுபிடிச்சிருக்காங்க தெரியுமா?
என்னது இருபத்தஞ்சு வருஷம் கெட்டு போவாதா? இருக்கிற கிளைமேட்டுக்கு மதியம் பண்ணாலே ஈவினிங்கே கெட்டுடுதேடி.
U A E-ல ரெட் பிளானட்னு ஒரு கம்பெனி இருக்கு. அந்த கம்பெனி என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இருபத்தி அஞ்சு வருஷம் ஆனாலும் கெடாத மாதிரி ஒரு ஃபுட்டை இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க மார்க்கெட்ல.
இப்போ இருபத்தஞ்சு வருஷமா ஃப்ரிட்ஜில் வச்சு வச்சு அதை சாப்பிடலாமா?
அதான் விஷயமே, அதை ஃப்ரிட்ஜில் வைக்க வேண்டிய அவசியமே கிடையாது. வெளியே வச்சு இருபத்தி அஞ்சு வருஷம் சாப்பிடலாமா தெரியுமா?
வெளியே வச்சு எப்படி மாயா இருபத்தஞ்சு வருஷம் சாப்பிட முடியும்? ஒண்ணுமே புரியலையே.
ஃப்ரீஸ் ட்ரையிங் அப்படின்ற ஒரு டெக்னாலஜியை பயன்படுத்தி தான் அந்த ஃபுட்டெல்லாம் பேக் பண்ணுறாங்க. அதில் லைட்டு காற்றுன்னு எதுவுமே போகாதனால டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ் ஆனாலும் அந்த ஃபுட்டு அப்படியே இருக்குமா?
நீ என்னதான் சொன்னாலும் இதெல்லாம் என்னால ஏத்துக்கவே முடியலையேடி. சரி ஓகே, இருபத்தஞ்சு வருஷம்ன்றியா, அப்ப டேஸ்ட் எல்லாம் சேஞ்ச் ஆயிடும்ல?
டேஸ்ட் எதுவுமே மாறாமல் பேக் பண்ணும்போது எப்படி இருந்ததோ அந்த டேஸ்ட் அப்படியே இருக்குமா. அது மட்டும் இல்லாமல் அதில் இருக்க நியூட்ரிஷன் கூட ஒரு பர்சன்ட் கூட குறையாம நம்ம எப்போ ஓப்பன் பண்ணி சாப்பிட்டாலும் அதே மாதிரி இருக்குமா.
இருந்தாலும் இந்த விஷயத்தை என்னால நம்பவே முடியல.
நான் சொன்னா நீ நம்ப மாட்டேன்னு தெரியும், ஆனால் இந்த ரெட் பிளானட் கம்பெனியோட சிஇஓவே இந்த விஷயத்த சொல்லியிருக்காரு தெரியுமா?
ஐயோ, அந்த இருபத்தஞ்சு வருஷ கதையை விடு, இப்பவா எதனா ஆர்டர் பண்ணி சாப்பிடலாம்.
கரெக்டு தான் நீ சொல்கிறதும். ஆனால் நம்ம எங்கேயும் போக தேவையில்ல, ஃபோன்லேயே எல்லா மெனு கார்டும் இருக்குது. நீ வந்து பார்த்தேன்னா என்னென்னு ஆர்டர் பண்ணிடலாம்.
ஐ பரவாயில்லையே.